நாராயண நாராயண. வாங்க நல்லா இருக்கீங்களா?
வாங்க பாஸ். ஏன் பாஸ்?
இல்ல நல்லா இருக்கீங்க. நல்லா விசாரிக்கிறது ஒரு நலம் தானே.
இருக்கேன் பாஸ்.
நல்லா இருக்கீங்கல்ல?
நல்லா இருக்கேன்.
நீங்க நல்லா இருக்கிறோங்கிறத பிறர் எப்படி இவங்க எல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஏன் நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்பலையா?
இல்லைங்க, நான் உள்படதான்.
ஆ
இப்ப ஒருத்தர் நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்றீங்க, நீங்க நல்லா இருக்கிறத பிறர் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஆ நான் நல்லா இருக்கோம்னு எப்படி தெரிஞ்சுக்கணும்னு கேட்குறீங்க?
அவ்வளவுதான்.
நான் இருந்த ஆளுகிட்ட தான் போய் கேட்டு பாருங்க சொல்லுவாங்க.
யோ, அந்த இருப்பு இல்லையா, உன் வாழ்க்கையின் இருப்பு.
அது நல்லா இருக்கு.
அந்த அம்பாளுடைய அனுகிரகத்துல எந்த குறையும் இல்லை. இல்ல,
அதெல்லாம் இருப்பில் ஒன்றும் குறையில. ஆத்தா நல்லா வச்சுருக்கா.
ஆக முத்தாளம்மனாக சுகமாக வைத்திருக்கின்றார். ஆக இருக்கட்டும். தம்பி யாரு?
அண்ணன் யாரு?
யாருக்கு யாரண்ணே?
யார் தம்பி?
என்னை போல பெரியவர்கள் உங்களை போல சிறியவர்களை பார்த்தால் தம்பின்னு சொல்வதுதான் வழக்கம்.
என்னை போல சின்ன பையன் உங்களை மாதிரி பெரியவங்களை பார்த்தா அண்ணன்னு சொல்கிற பழக்கம்.
இந்த உலகத்துல தம்பிக்கு தான் பெருமை இருக்கு.
ஆஹா,
நான் சொல்றேன், தம்பிக்கு தான் பெருமை இருக்கு.
அண்ணனுக்கு தான் பெருமை.
எந்த வகையில் அண்ணனுக்கு பெருமை?
நீங்கள் எந்த வகையில் தம்பிக்கு பெருமைக்கிறீங்க?
முன்னாலே முளைக்கின்ற காதை விட பின்னாலே முளைக்கின்ற கொம்புக்கு தாயா வலிமையும் பெருமையும் உண்டு. அப்ப முன்னால முளைக்கிற காது அண்ணன் மாதிரி, பின்னால முளைக்கிற கொம்பு தம்பி மாதிரி. காதுக்கு வலிமை இல்ல, கொம்புக்கு வலிமை இருக்கு. அப்ப தம்பிக்கு தான் பெருமை இருக்கு.
இவ்வளோ நல்ல மனுஷனாக இருக்கியே, இப்படி கொஞ்சம் மனநிலை பாய்ச்சிருக்கீங்களே,
யோ, எதை வச்சு சொல்ற?
இவ்வளோ ஒரு அறிவாளி.
நான் ஒன்னும் தவறா சொல்லலையே.
இல்லை, பின்னால் கொம்பு முளைக்குங்கிறீங்களே, எந்த மாட்டுக்கு குண்டியில் கொம்பு முளைச்சிருக்கு?
அட நாராயணா நாராயணா, பின்னாலேனா அது பின்புறம் இல்லையா, முதல் அடுத்த பிறகு.
ஆ, ஓஹோ, காது முதல்லயே வந்துடும், அப்புறம் தான் கொம்பு முளைக்கும்.
ஆமா, கொம்பு வருது.
இப்போ அதனால நீங்கள்
ஆக தம்பிக்கு தான் பெருமை இருக்கு, வலிமை இருக்குன்னு சொல்லு.
நான் அண்ணனுக்கு பெருமைன்னு சொல்றேன்.
எப்படின்னு சொல்லு.
முழு முதற் கடவுள் அடி சக்க அடிச்சார் அவர் டக்குன்னு.
அதான் விநாயக பெருமான்.
அவர் யாரு?
அவர்தான் அண்ணே.
தம்பி.
தம்பி முருகப்பெருமான்.
ரெண்டு பேரும் பழத்துக்கு போராடிட்டு ஓடினாங்களே, பழம் வாங்கினது யாரு?
ஆமா, ஆக விநாயக பெருமான் தான் வாங்கினார். இருந்தா வர்றாரு பாருங்க விநாயகர்.
உலகத்தெல்லாம் சுற்றி வந்தானே முருகன், பழம் கிடைச்சதா?
இல்லை,
ஆனால் உட்கார்ந்த இடத்துல அவங்க ஆத்தால அப்படின்னு ஒரு ரவுண்ட் அடிச்சு பழம் வாங்கினானே யாரு?
சரி, ஓ அது விநாயக பெருமான் வாங்கினாரு.
அப்ப யாருக்கு பெருமை?
ஓ, அந்த பழம் வாங்கினதுனாலே அண்ணனுக்கு பெருமை. அண்ணன் என்னடா தம்பி என்னடா, அவசரமான உலகத்திலே இந்த உலகத்திற்கு இந்த தம்பி வர காரணம் எப்படி?
அதை நான் கேட்கணும். நீங்க யாரு?
ஆக நான் யாரு என்ன வரும்னு சொல்லணும்.
எதுக்கு வந்தீங்க?
கேட்கலைன்னா உனக்கு தலை வெடிச்சு போகுமே.
அப்படி அல்ல, தெரிஞ்சுக்கணும். இடத்துக்கு சொந்தக்காரன் நானு.
ஓ, இடத்துக்கு சொந்தக்காரன் உங்க இடத்துக்கு வந்துட்டா யாரு என்ன விவரம் அப்படின்னு விசாரிக்கக்கூடிய தன்மை உண்டு உங்களுக்கு.
கேட்கணும் ஆ,
ஆக இருப்பினும் என்பது நாரத மகரிஷி.
ஏன் இப்படி அதுக்கு ஆவேசமா?
இல்லப்பா, என் பெயரை சொல்வதில் எனக்கு பெருமை.
சரி, அது அப்படி நம்மளா பெருசாக சொல்லிக்கூடாது.
அப்ப சில உங்களுக்கு கேட்கணுமா இல்லையா?
நாரதர் அவ்வளோதானே, அதோட முடியாது.
இவ்வளவுதான். என்ன ரொம்ப சுருக்கமா நாரத மகரிஷின்னு சொன்னேன்.
தெரியுமையா? தெரியுமையா? எந்த இந்த இப்பத்தானே சொன்னீங்க.
எப்படி தெரியும்? எங்க பார்த்திருக்கீங்க? நான் தான் சொன்னேன்.
எந்த நாரதர்?
உனக்கு எத்தனை நாரதர் தெரியும்?
ஒருத்தனும் தெரியாது.
இந்த 18 புராணங்களில் வரக்கூடிய நாரதன்.
ஆடா, அந்த கதையெல்லாம்
அவ்வளவுதான். புராண கதைகளில் வரக்கூடிய நாரதன்.
என்னையா சிரிக்கிற? சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்துடாதே.
அதில் நீங்கள் தானே அது? என் கிழவி சொன்னா உங்களை பற்றி நீங்கள் நிறையா ஜோலி பார்த்துருக்கலாமே.
என்ன சொன்னா கிழவி? யோ சோழி வேலைன்னு சொல்லு.
வேலை வேலையும் ஜோலியும் ஒண்ணுங்க.
எப்படி?
இப்போ நாட்டு பாசையாக வர்றவங்க என்ன சொல்ல வாங்க இப்போ என்ன சொல்லியா வந்திருக்கீங்க கேட்குறோம் இல்லையா?
ஓஹோ ஓ, ஊர்கள் தோறும் பாசைகள் வரும்.
அந்த மாதிரி நிறைய வேலை பார்த்துருக்கேன்.
வேலைகள் பார்த்திருக்கிறேன்னா வேலை நல்ல வேலையா பார்த்திருக்கேன்.
உனக்கு கேட்டால் சங்கடம் பண்ண முடியல.
சங்கடப்படாத அளவுக்கு கேளு. என்ன அங்கிட்டு இங்கிட்டும் பாக்குற? உன்னுடைய பார்வை சரியில்லைப்பா.
இந்த இரணையை முண்டாட்டி லீலா இல்லை அடிக்கிறாப்புல டப்புன்னு.
லீலாவதி என்னைய நீ தான் இரணிய பொண்டாட்டின்னா நான் லீலாவதின்னு பேரை சொன்னேன்.
அப்போ மேட்ரு உண்மைதான்.
இதுல என்ன உண்மை என்ன பொய் எனக்கு ஒண்ணும் புரியலையே.
இந்த பிள்ளை லீலாவதி மாசமா இருந்துச்சா?
ஆமா இருந்தா,
அப்புறம் என்ன ஒத்துக்கிறாப்புல?
அட இருந்தான்னு சொன்னேன். இருந்ததா இருக்குன்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும்.
மாசமா இருக்கையில அந்த பிள்ளை புருஷன் இரணையும் சொல்லியிருக்கேன், நீ வந்து வயிற்று பிள்ளைக்காரியாக இருக்க, நான் இப்போ காட்டுக்கு தவம் பண்ணலாம்னு போகிறேன், நீ வீட்டில் தனியாக இருக்க, கதவை அடைச்சிக்க, கண்ட கண்ட நாயெல்லாம் வரும், தனியாக இருக்க அவன் முண்டாட்டின்னு அவன் சொல்லியிருக்கான், உனக்குன்னே பிரச்சனை, நீ கதவை அடைச்சிக்கிட்டே சொல்லியிருக்கேன்.
என்ன சொன்ன? இருக்க போறேன். சரி. யோ சரி சொல்லிட்டு போறேன் போ.
அந்த பிள்ளை சரி மாமா நான் எந்த நாயும் வந்தாலும் உள்ள விட மாட்டேன், கதவை சாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான்.
ஆகா சரி.
அப்படின்னு அந்த பிள்ளை சாத்திருக்கா, அவன் போயிட்டா. அந்த நேரம் நீங்கள் போயிருக்கீங்க,
நான் போறதுக்கு முன்னால இந்திரன் போயிட்டேன்.
அந்த நாய் போயிருச்சு.
அவ்வளவுதான் விஷயம்.
அப்போ உங்களுக்கு அந்த பட்டம் வராது.
அவனுக்கு தான் அந்த பட்டம்.
அப்போ அவன் போய் அந்த பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்துருக்கான். அப்போ நீங்கள் போய் அவனை டேய் ஏன்டா அடுத்த முன்னாடி கையை பிடிச்சிருக்க முட்டா சரி புஞ்சு போட அப்படின்னு அவனை விரட்டி விட்டு அந்த பிள்ளைய நீங்கள் தள்ளிட்டு வந்து
சரி, இதெல்லாம் தப்பு இல்ல, அவ்வளவுதான். ஐயோ தள்ளிட்டு வந்ததுல கூட்டிக்கிட்டு வந்து நல்ல வேலையா போச்சு.
அதாயா கூப்பிட்டு வந்து அவனுக்குள்ளே சுண்ணாம்பு கரத்தில் ரூம் கேட்டிருக்கீங்க, அவனும் கொடுக்க மாட்டேன்ட்டு இருக்காங்க. அப்புறம் அவனுக்குள்ளே 10க்கு 10 குடிசையை போட்டு அந்த பிள்ளைய உள்ளே வச்சு செஞ்சுருக்கீங்க.
சரி. யோ உபதேசம் செய்தேன்,
அது தாயா சொல்கிறேன், செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த பிள்ளை அசந்து தூங்கியிருக்கு.
அப்படியே தூங்கிருச்சு.
உண்மைதானே?
உண்மைதான்.
அப்படி தூங்கும்போது அந்த பிள்ளை தொப்புல கொண்டு வாயை வச்சிருக்கே பெரிய மனுஷன், உனக்கு அசிங்கமா இல்லையா?
அட நாராயணா, அட நாராயணா நாராயணா,
பேசாமரியா அவன் சொல்லிட்டு அழுகுறாங்க.
எப்படி சொல்ற?
அவன் இறண்டையும் சொல்லிட்டு நாரதரையா முண்டாடி தொப்புல நக்கிவிட்டான், தொப்புல நக்கிவிட்டான்னு கண்ணீர் விடுறேன்.
என்ன சொல்ற? அட சை நாராயணா.
அவன் நான் அவனை கூப்பிட்டு சமாதானப்பட்டு கட்டிங்க வாங்கி கொடுத்து அவனை தூங்க வைக்கிறவங்க பெரிய படா வச்சு. இது என்னையா பழக்கம்?
அது சரி, என்ன பழக்கம்?
சரி அப்படியே நக்கன்னு முடிவுனா தொப்புளே நக்கிறது.
அட நாராயணா நாராயணா, அட இருப்பா, அட சச்சை, அட இரியா, அட இங்க வாப்பா.
அட கொஞ்சம் தள்ளி கூட சேர்த்தேன் ஏதோ. அட அந்த பிள்ளைங்க சந்தோஷமா இருந்திருக்கேன். அட என்னையா பழக்கம் அப்பா
என்னையா தேர் எழுத்து தெருவில் விட்ட கதையா? உங்க கிழவி சொல்லியிருக்கா, மொட்டை மொட்டையா சொல்லியிருக்கா, இப்படி எதையாவது அள்ளி போட்டு சொல்றது இல்லையா?
என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? மயிரியா?
சொல்லியிருக்கா.
ஆ
ஆனா சொல்லுனா முழு விவரமா சொல்லல.
என்னது
இது அதாவது தவம் செய்ய போனது உண்மைதான்,
அப்புறம் என்ன?
இரணியன் தவம் செய்ய போனது உண்மைதான், அவ கர்ப்பமா இருந்தது உண்மைதான், ஆக இந்திரன் போனது உண்மைதான், அவனை திட்டி அனுப்புனது உண்மைதான். ஆனால் ஒரு கர்ப்பமா இருக்காள் அந்த பெண்ணு லீலாவதி, ஒரு தாய்க்கும் சேய்க்கும் உண்டான உறவு எங்க இருந்து ஆரம்பிக்கும்?
ம் ம் தொப்புள் கொடி.
தொப்புள் கொடி உறவு. அப்ப பாருங்க, தொப்புள்ள கொண்டே வாய் வைக்கல, தொப்புளுக்கு அருகாமல் வைத்து ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை சொல்லி பாருங்க, உள்ள இருக்கக்கூடிய குழந்தை நான் மந்திரத்தை சொல்கின்ற பொழுது எப்படி தெரியுமா கேக்குது? ம் ம் ம்.
ம் ம்.
ஆக உள் வாங்கி பிறக்கின்ற பொழுது ஆக பெருமாளுடைய பக்தனாக பிறந்தான். தவத்துக்கு போனவன் வந்து கேட்கிறேன், இந்த உலகத்திலே நான் தான் தெய்வம், என் பேரைத்தான் சொல்லணும், எல்லாரும் என்னைத்தான் வணங்கணும் அப்படின்னு சொல்கின்ற பொழுது அப்பதான் பாருங்க அந்த புள்ள சொல்ற, பிரகலாதன் சொல்ற, ஆக என்னுடைய கடவுள் திருமால் இருக்கின்றார். எங்கடா இருக்கார் உன் திருமால்? தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். தூணை பிளந்து கொண்டு வீட்டுக்குள்ளும் இல்லாமல் வெளியிலும் இல்லாமல் இரணியனை வாசற்படியிலே வைத்து மடியில தூக்கி வச்சு கொடலை உருவி மாலையா போட்டதுக்கு காரணமே நான் தாயா.
ஓ ஆமா.
நரசிங்க அவதாரம். புரியுதா?
அப்ப நரசிம்மராவ் வந்து உங்க பாட்டன்.
நரசிம்மராவ் இல்லையா, நரசிங்க பெருமாள்.
ஓ சரி சரி, சந்தோஷம்.
சிங்க முகம் மனித முகத்துடன்.
நல்லது தான் செஞ்சிருக்கிய, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா சரி, இவ்வளவு பேசுறேன், இன்னும் எங்க பேச விட்ட வந்ததுல இருந்தா ஏதாவது உன்னை கேட்டுக்கிட்டே இருக்கிறியே.
இவ்வளோ பேசுறீங்களே, என்ன யாருன்னு ஒரு வார்த்தை கேட்டுக்க.
இப்ப உன்னை பற்றி ஒரு சில விவரம் விசாரிக்கலாமா?
ஆ
உங்க பேர் என்ன?
ஆ அப்படி கேட்கணும்.
அப்படி கேட்கணும்ல, கேட்டா தானே வரும் பதில்.
ஆமாம், அப்படித்தான் கேட்கணும்.
அட உன் பேர் என்னப்பா?
அப்படி கேட்கணும். கேளுங்க.
உன் பேர் என்னன்னு கேட்டேன்.
அப்படித்தான்
மைக் எடுத்துட்டு மண்டையை பொளந்து விடுவேன். எத்தனை தடவை கேட்கறது?
நான் சொல்லலையோ.
இன்ன வரைக்கும் சொல்லலையே.
வீரத்தேவன்.
வீரத்தேவன் யார் வச்சது?
எது?
இல்ல வீரத்தேவன் பேரை யார் வச்சது?
எங்கள் அப்பா முத்தூட்டு பைனான்ஸில்.
எதுல வச்சாரு? என்ன அழகா வச்சாரு?
அப்புறம் என்ன கேள்வி எதில் வச்சானே?
இல்ல எதுலப்பா, எதன் மூலமா?
கோயிலில் தான் சாமி கும்பிட்டு என் காதில் வச்சாங்க, வீரோத்தேவன் வீரோத்தேவன் வீரோத்தேவன்.
யோ வீரத்தேவன் சொல்லு, அதுல என்ன ஓவ சேர்க்கிற?
அது அப்படித்தான் சொன்னாங்க.
சரி, வீரத்தேவன் வச்சாச்சு. உங்க பேரு வீரத்தேவன், உங்க அப்பா பேரு?
நம்பிராஜன்.
உங்க அம்மா பேரு?
தங்கமோகினி.
நம்பிராஜனுக்கு நங்கை மோகினிக்கும் நீங்கள் பிறந்தவனா இல்லை பிறந்தவனா?
ஏ
இல்ல பிறந்தவனா பிறந்தவனான்னு கேட்கிறேன். புரியுதா புரியலையா?
நான் வந்து பிறந்தவன்.
பிறந்தவனா என்ன, பிறந்தவனா என்ன?
பிறந்தவனா பிள்ளை, பிறந்தவனா கூட பிறந்த பிறப்பு.
பிள்ளையா பிறக்கிறது. பாருங்க, அப்பா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, அது பிறப்பு கூட பிறந்த பிறப்பு.
நாங்கள் அதை டெக்னிக்கல்.
அப்ப நீங்கள் பிறப்பு, நீங்கள் பிறந்தது உங்க அப்பாவுக்கா இல்ல அம்மாவுக்கா?
என்னது
நீங்க பிறந்தது உங்க அப்பாவுக்கு பிறந்தீங்களா இல்ல உங்க அம்மாவுக்கு பிறந்தீங்களான்னு கேட்கிறேன்.
லூசு?
யோ லூஜித்தனமா பதில சொல்லு. இந்த புரியலைன்னா இன்னொரு தடவை வேணா கேட்கிறேன். இல்ல நீங்க
நான் ரெண்டு பேரும் தான் பிறந்தேன்.
ரெண்டு பேருக்குன்னா எப்படி அம்மா வயித்துல 5 மாசம் அப்பா வயித்துல 5 மாசம் இருந்தியா?
ஏரியா டென்ஷன்.
கேட்கறதுக்கு பதில் சொல்லியா? இவ்வளவு தூரம் நீங்க கேட்டனா யா, கேள்வின்னு ஒண்ணு இருந்தா பதில் இரு.
இந்த மாதிரி பேசினா நான் பேச சொல்ல மாட்டேன். போய போற.
கேள்வின்னு ஒண்ணு இருந்தா பதில் ஒண்ணு இருக்குமா இல்லையா?
ஆமாம்,
இவ்வளவு தூரம் என்ன எவ்வளவு கிட்டு கிட்டுக்கிட்டேன் நான் இப்ப நான் கேட்கிறேன்னா கேட்கறதுக்கு பதில் வரணுமா இல்லையா?
நான் எங்கள் அப்பாவுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் தான் பிறந்தேன்.
அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிறந்தேன்னு எப்படி? அம்மா வயித்துல 5 மாசம், அப்பா வயித்துல 5,
அது இல்லையா? அப்படி அல்ல.
வேற எப்படி?
பிறந்தது வந்து இது பெரிய வரேன். பெத்தது எங்க அம்மா.
ஓ, பெத்தது உங்க அம்மா, அப்படி சொல்லணுமா இல்லையா?
பிறந்தது எங்க அப்பாவுக்கு.
இந்த பதில் வந்துருச்சுல்ல, நான் இதைத்தானே எதிர்பார்க்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பெத்தது உங்க அம்மா, பிறந்தது யாருக்கு? உங்க அப்பாவுக்கு.
எங்க அப்பாவுக்கு. ஆ
இப்ப உங்க அம்மா பெத்தாங்கல்ல, அப்படி உங்க அப்பா என்ன செஞ்சு விட்டாருன்னு உங்க அம்மாவுக்கு நீங்க பிறந்தீங்க?
கேக்காளி சூப்பர். அது எங்கள் அப்பன் செஞ்சதை நான் சொல்லணுமாங்க.
அட என்னையா அப்படி என்ன பண்ணாருன்னு செஞ்சீங்க பிறந்தீங்க?
இந்த பேச்சு இங்கே இந்த மாதிரி டென்ஷன் போகுதான் போயிடுமோ.
கேட்கிற கேள்வினா பதில் வரணுமா இல்லையா?
எங்கள் அப்பாவுடைய இது
எது உங்க அப்பாவுடைய
சரியா? இந்த மாதிரி பேச்சு
கேட்டா கேள்விக்கு பதில்.
உன்கிட்ட நான் பேச விரும்பல.
யோ நான்
அண்ணே அண்ணே
யாரா யாரா என்னடா என்ன இங்க சத்தம்?
அண்ணே
என்ன ஒரே கொல்ல கூட்டமா இருக்கு.
இந்த ஆள் ஒரு டென்ஷன்.
யோ இங்க வாயா.
யார்கிட்ட தேவையில்லாம ஆட்கள் என்னடா பேச்சு?
அந்த ஆளு பேச்சு அனாவசியம் பேசுறாப்புல இருந்தாலே
அது எதுக்கு இவ்வளவு நேரம் பேசிட்டு அடிச்சு தூக்கி எறிய வேண்டியதானே?
டேய்
நம்ம குடும்பத்தை அசிங்கம் பண்ணிட்டு இருக்காப்புல இருந்தா.
யாரு
இந்தா உன் கையில கோலை கொடுக்குறேன், இனிமேல் அந்த ஆளு.
ஆடி அப்பாடி ஆகா.
யார் யார் நீங்க?
நீங்க யாரு, என்ன விவரம், என்ன அவர் உங்க கையில கோலை கொடுத்துட்டு போறாரு?
இல்ல யார் யார் நீங்க முதல்ல?
நான் என் பெயர் நாரத மகர்ஷி.
இல்ல அவன் பாவம் பச்சை மண்ணு, அவன்கிட்ட போய் என்னமோ வம்பிழுத்து திரியல.
இல்ல ஐயா, நான் வம்பு வம்பு இழுத்தீலான்னு கேளுங்க கொஞ்சம்.
அவனை நீங்க வம்பிழுத்தீங்களா? வம்பிழுத்தீங்களான்னு அதை தேவை அவன்கிட்ட போய் வம்பிழுத்தீங்களா?
இல்ல வேற மாதிரி கேக்குது எனக்கு.
அவன் பச்சை பிள்ளை, அவனை நாங்க செல்ல பையன், அவனை நாங்க செல்லமா வளர்த்துட்டு இருக்கோம். அவன்கிட்ட போய் சின்ன பையன் என்ன?
ஐயா நான் ஒண்ணும் வம்பு இழுக்கலையே.
இல்ல சின்ன பையன் போய் உங்களுக்கு என்ன பேச்சு?
ஏங்க அப்ப பெரிய மனுஷன் பேசணுங்கிறீங்க, நீங்க வந்திருக்கீல்ல, உங்கள்ட்ட நான் கேட்டா நீங்க
எதா இருந்தாலும் பெரிய மனுஷன் பேசணுமியா? நான் நல்லது கெட்டது இருந்தா எதா இருந்தாலும் பெரிய மனுஷன் கேட்கணும். சின்ன பையன் போய் கண்டதெல்லாம் பேசி திரியா?
நியாயமான கேள்வியா? ஏன்னா சிறுபுல வெல்லாம வீடு போய் சேராது. பெரிய மனுஷன் கேட்டோம்னா ஏதாவது ஒரு பதில் கிடைக்கும்.
அல்ல பேச்செல்லாம் நல்லா தான் பேசுறா. அப்புறம் சின்ன பையன்கிட்ட போய் வம்பிழுத்து தெரிஞ்சிருக்கியா?
சரி, ஒண்ணு இல்லை, நான் வம்பலா இழுக்கல. நான் ஒரு சந்தேகம், எனக்கு அந்த சந்தேகத்தை கேட்டேன். உங்க தம்பி தீர்வு சொல்லல, நீங்க அண்ணன் வந்திருக்கீங்க, எங்க பதில் சொல்லுவீன்னு எதிர்பார்க்கிறேன். அவர் சொல்றாரு, நீ யாருக்கு?
அம்மா யார் நீங்க முதல்ல?
நாரத மகரிஷின்னு சொன்னேன். தேவலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வந்திருக்கேன்.
நாரத மகர்ஷியா?
ஆமா,
மேலோகத்துல இருந்து வரீங்களா?
பூலோகத்துக்கு வந்திருக்கேன்.
எதுல வந்திய?
ககன மார்க்கமா வந்தேன்னு சொன்னேன்.
எவ்வளவு டிக்கெட்டு?
ஐயா டிக்கெட் எல்லாம் கிடையாது ஐயா. காற்றோடு காற்றாக தூசியாக துரும்பாக உருவத்தை அங்கிருந்து கொண்டு வந்து காற்றோடு காற்றாக வந்து வந்த இடத்தை உருவத்தை காமிப்பது இதுதான் என்னுடைய மகிமை.
உங்களுக்கு எனக்கு எதுவும் சண்டையா?
இல்லையே, இல்ல இல்லை, நான் கோபமா பேசல, உங்களுக்கு விளங்கும்படி பேசுறேன்.
இல்லை இல்லை. ஏன் அப்புறம் கோபமா பேசுறிய? நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
நல்லா சொல்லுங்க.
இல்லை, அவன் சின்ன பையன், அவன்கிட்ட அப்படிலாம் பேசியிருக்கலாம்.
சரி, நீங்க என்ன செய்வீங்க?
நான் அப்படி கிடையாது. ரொம்ப நேரம் பேச மாட்டேன்.
என்ன பண்ணுவீங்க?
கையில் என்ன இருக்கு பத்தியல்ல?
ஆமா, வச்சிருக்கீங்க கம்பு.
அது சொல்றேன்.
எதுக்காக? உங்களுக்கு உங்களால முடியலன்னே தானே கம்பு எடுக்கணும்.
எது
இல்ல உங்களால முடியல. ஊண்டுகோல் என்பது மனிதனுக்கு முக்கியம்.
அது இப்படி, அது இப்படி வர்றப்ப இது எப்படி எப்படி இருக்கும்?
வயசாயிருச்சு. வேற இது எதுக்கு? இல்லையே, ஒரு மாதிரி காவலாவல நிக்கிறியே, காவலுக்கு ஆயுதம் மாதிரி.
காவல்.
என்னையா முனீஸ்வரன் அருவாளை வச்சிருப்பாரு, பால தண்டாயுத பாணி பழனியிலே.
ரொம்ப ரொம்ப கவனமா பேசணும்.
கவனம் தேவைதான். கம்பை கொண்டு பேசுவது.
சரி, இப்ப என்னமோ பேசணும்னா என்ன பிரச்சனை உங்களுக்கு?
கம்பை கொண்டு பேசுவதை விட அன்பை கொண்டு பேசுவது.
நாங்க எப்பவும் வம்பா பேசுறவங்க.
அப்படியா? நாங்க ஒண்ணும் பிரச்சனை இல்லையா.
சரிப்பா, அவனுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவன் பாட்டுக்கு அவன் அவ்வளவு கோவமா போறியான். அண்ணே நீ பேசினா ஏதாவது
சரி, நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுவீங்களே? பதில் சொல்லுவீங்களா மாட்டீங்களா?
நீங்க என்ன வாத்தியாரா?
அப்படி இல்லையா.
அப்புறம் என்ன கேள்வி கேட்கிறோம்ன்றிய?
என்னைய உங்க தம்பி என்கிட்ட கேள்வி கேட்கிறாரு, நான் கேள்வி கேட்டு அவர் கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்லியிருக்கேன்.
அவன் கேட்கிறப்ப நீங்க சொல்லியிருக்கணும், நீ என்னடா எனக்கு வாத்தியாரா விளக்கண்ண போடான்னு சொல்றதை விட்டுவிட்டு சின்ன பையன்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருந்திருக்கிய, சின்ன பையனை பிடிச்சி வம்புழுத்து அவனை போட்டு இமிச்சப்படுத்திக்கிட்டு இருந்திருக்கிய.
நான் தான் சொல்லிட்டேன். அப்படி அல்ல, சிறியோர்கள் எல்லோரும் சிறியோர்கள் அல்ல, பெரியோர்கள் எல்லோரும் பெரியோர்கள் அல்ல.
சரி, இப்ப என்னதான் உங்களுக்கு பிரச்சனை அதை சொல்லுங்க.
சிறுபிள்ளை பிரச்சனை என்னன்னா, நான் அவர்கிட்ட கேட்டேன், எப்பா நீ யாருக்கு பிறந்தேன்னு கேட்டேன்.
சரி,
நீ யாருக்கு பிறந்தேன்னு கேட்டேன். அதே கேள்வியை தான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
இது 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 என்ன கேள்வி? எல்லாம் அப்பே ஆத்தாளுக்கு தான் பிறப்பாங்க.
அப்பே ஆத்தாளுக்குன்னா எப்படி அப்பா வயிற்றுல 5 மாசம் ஆத்தா வயிற்றுல 5 மாசம் இருந்தீங்களான்னு நான் கேட்கிறேன்.
ஆமா, ரெண்டா பிளந்து இதுல பாதி அதுல பாதி தள்ளி விடுவாங்க.
யோ, அப்புறம் எப்படி என் முழு பிண்டமா வந்த?
ஆத்தாவா எப்பப்பா?
ஆத்தா தானே பெத்தது, அதுக்கு காரணம் உங்க அப்பா தானே.
அப்புறம் என்ன?
உங்க அப்பா அப்படி என்ன செஞ்சாருன்னு உங்க ஆத்தா பெத்தாங்க?
ஆமா, எங்க அப்பா எங்க இது
தம்பி கிட்ட கேட்டேன், பதில் வரல. அண்ணன் பதில் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன்.
அவன் கோவப்பட்டது நியாயம்தாயா?
எப்படி?
ஆனா அவன் சின்ன பிள்ளை கோவப்பட்டான்.
யோ, கோவப்பட்டதெல்லாம் அட கோவப்பட்டது இல்ல, கோவப்பட்டதெல்லாம் பெருசல்ல.
நான் கோவப்பட மாட்டேன். இல்லை நீங்க பேசுங்க. எது என்ன? இல்லை இல்லை, அப்ப எப்படி கொண்டு போய்
இல்ல, உங்க அப்பா என்ன செஞ்சாருன்னு உங்க அம்மா பெத்தாங்கன்னு கேட்கிறேன்.
எங்க அப்பா தானே கல்யாணம் செஞ்சாங்கல்ல.
ஆமா. ஓ, கல்யாணம் செய்தது யாரு? யாரை செய்தார்கள்?
எங்க அப்பா எங்க ஆத்தால கல்யாணம் பண்ணேன்.
ஆத்தால கல்யாணம்னா என்ன கட்டணும்?
அப்ப ஆத்தாலையா கல்யாணம் பண்ணுவேன்?
இல்லையா,
பொண்ணு மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணு, மாப்பிள்ளை பொண்ணை கல்யாணம் பண்ணுவேன், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். ஒரு ஆணு ஒரு பெண்ணை திருமணம் முடித்தார்கள். திருமணம்னா யாருக்கு என்ன கட்டுனா அடையாளம் திருமணம்?
தாலி கட்டுவாங்க.
தாலி தானே கட்டினாங்க.
ஆமா,
யாருக்கு யார் கட்டினது தாலி?
புருஷன் தான் பொண்டாட்டியை கட்டுவேன்.
புருஷன் தானே கட்டினாரு.
ஆமா,
அப்ப கட்டினது எந்த இடத்துல?
கழுத்துல இல்ல, கழுத்துலையா? எங்க வீட்டுல தான்யா.
அடிய வீட்டுல சரியா, உங்க அம்மாவுடைய அங்கங்கள்ல எந்த இடத்துல கட்டினாங்கன்னு கேக்குறேன்.
எந்திரா, ரொம்ப பேசிட்டு இருக்காரு.
யோ, என்னையா சின்ன பையல பேச விட்டுக்கிட்டு இருக்க? நீ ஒரு பெரிய மனுஷன் சொன்ன, கையில வேற கம்பு வச்சிருக்க, காவலாளிங்கிற.
அப்புறம் சொல்லு.
நான் கேட்டா கேள்வி
ஏயா கழுத்துல தாயா தாலி கட்டுவேன்? எங்க தாலி கட்டுவேன்? நான் இடுப்புல கட்டி வச்சிருவாங்க.
சரியா? அவரு கழுத்துலான கட்டினாரு, நீ
இடுப்புல கட்டுவாங்க, அதுக்கு பேரு அரைமுடி.
அது அது அரணா கைறது.
சரி,
நான் அதை கேட்கல. கழுத்துலான உங்க அம்மா கட்டினாரு, நீ எந்த இடத்துல பிறந்த?
ஆமா ஆமா. நான் இப்ப எங்க ஆத்தா வயிற்றுல பிறந்தேன்.
ஐயா, கழுத்துல கட்டின கயத்துக்கு வயிற்றுல சுமக்கிற குழந்தைக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? கழுத்துலான கட்டினாரு அவரு, நீ யாரை கட்டிட்டு வயித்துக்கு போன?
ஏங்க தாலியை கட்டுனா தாலியை கட்டணுன்னே பிள்ளை வரும். தாலியை கட்டின முன்னாடி குடும்பம் நடத்துவாங்களா இல்லையா?
என்ன எப்படி கொடி இன்பம் கொடுத்தால் இன்பம்? எனக்கு புரியல. நான் தேவலோகவாசி, பூலோக சடங்க சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன்.
உங்களுக்கு லெக்கு புரியலை, நான் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
கல்யாணம் முடியுது பற்றியல்ல, கல்யாணம் முடிகிற அன்னைக்கு ஒரு இது வைப்பாங்க.
ஆமா. எது?
எங்கள் நாட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கு பொண்ணை மாப்பிள்ளையும் கொண்டு போய் வச்சு சாந்தி முகூர்த்தம் வைப்பாங்க.
சாந்தி முகூர்த்தம்.
சாந்தி முகூர்த்தம். முகூர்த்தம்.
சரி.
ஆமா, அந்த சாந்தி முகூர்த்தத்துல பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைக்காரன் அறைக்குள்ள உட்காந்துருப்பான்.
சரி.
இந்த பொண்ணு என்ன ஒண்ணு கையில பாலை கொண்டுட்டு போகும்.
ஓஹோ.
இது பால் கொண்டு போகும். அவன் அங்கே பழத்தை வச்சுக்கிட்டு தயாரா இருப்பான்.
என்ன பழம்?
வாழைப்பழம்.
வாழைப்பழம்.
ஆமா, அவன் பழத்தை வச்சுக்கிட்டு இருப்பான். இது பால் கொண்டுட்டு போகும்.
சரி.
பால் கொண்டுட்டு போனோன்னு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்ப்பாங்க.
ஓஹோ.
அதுக்கு முன்னாடி பேசினது இல்லையா?
சரி.
சவலை பத்திய பாருங்க, சாமியா இருக்கு.
அட என்னையா நீ தான் சொல்லிக்கிட்டு இருக்க, கதையை நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
கருமா இந்த அப்படித்தான் செல்லுல படம் மாதிரியா இருக்காங்க அந்த மாதிரி.
அட நாராயண், எனக்கு இதுல ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன?
கல்யாணம் அன்னைக்கு தானே பண்ணாங்க?
ஆமா.
திருமணம் முடிஞ்சிச்சுல ரெண்டு பேருக்கும்?
ஆமா ஆமா ஆமா.
உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் முடிஞ்சிச்சா இல்லையா?
ஆமா.
முடிந்த உடனே எப்படி அவரு?
இல்ல இல்ல, கல்யாணம் முடிஞ்சுச்சு. அவங்க பொண்ணு மாப்பிள்ளை.
இல்ல பொண்ணு மாப்பிள்ளையா இல்ல
அதுக்கப்புறம் நான் பிறந்தேன். அதுக்கப்புறம் தான் அவங்க அப்பா அம்மா.
இந்த சாந்தி முகூர்த்தம்னு சொன்னீங்கல்ல, இந்த சாந்தி முகூர்த்தத்துல
ஆமா. இன்னும் ஒண்ணு சொல்ல விடுங்க. இல்ல நீங்க பேசுங்க.
இல்லையா தான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இதுல.
பழத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப நீங்க ஊட மறிக்கிறீங்க.
ஓஹோ.
ஆமா, மாப்பிள்ளை வந்து பழத்தை வச்சிருப்பான். இது பாலை கொண்டுட்டு போகும்.
சரி.
ரெண்டு பேரும் பாலும்பும் பழம்பும்பும் சாப்பிடுவார்கள்.
பாலும்
பாலும்பும் பழமும்பும்.
அது என்ன ஊ ஒன்னா வருது அதுல?
ஐயோ, பாலும் பழமும்னா கொஞ்சோண்டு பால், ஒரே ஒரு பழம்.
சரி.
இவன் ஒரு சீப்பு பழம் வச்சிருப்பான்.
ஓ
இது நிறைய செம்பு நிறைய பால் கொண்டு போகும்.
சரி.
இது நிறைய இருக்கிறதுனால இதுக்கு பேரு பாலும்பும் பழம்பும்பும்.
பாலும் பழமும்.
ஆமா, அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க பால் கொடுக்க, அவர் பழம் கொடுக்க, அவங்க ரெண்டு பேரும் அப்படியே சாப்பிட்டுட்டு சந்தோஷமா பேசிட்டு இருந்து ஒருத்தர் கைய ஒருத்தர் பிடிச்சுக்கிட்டு அப்படியே அப்புறம் புள்ள பிறந்துரும்.
சரி. ஓஹோ. அடாடா, இப்பத்தாயே அந்த பூலோகத்துடைய ரகசியம் எனக்கு தெரியுது. பாருங்க, முதலிரவு அதாவது சாந்தி முகூர்த்த அறைக்குள்ளே ஒருத்தர் ஒரு குழந்தை பிறக்கணும்னா பாலும் பழத்தையும் சாப்பிட்டா குழந்தை பிறந்துரும். அப்படித்தான் நீங்க பிறந்த.
மயிர்லையா பிறக்கும்? பெரிய மனுஷனா நீ எல்லாம்
என்னையா நீ தான் சொன்ன கதை, அதுக்குள்ள நான் ஒரு கேள்வி.
என்ன பேச்சியா பேசுறாரு?
பாலும் பழமும் சாப்பிட்டாலே குழந்தை பிறந்துரும்.
ஓ, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு கேக்குறீங்களா?
அதுக்கப்புறம் என்ன?
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, எதுவும் அவசரத்துக்கு ஆள் இருக்கா?
யோ
இல்ல ஆள் இருந்துச்சுன்னா கொண்டாந்தீங்கன்னா நாங்களே செஞ்சு கூட காட்டுவேன்.
அட நாராயணா நாராயணா நாராயணா. சரி, இதுல இன்னொரு சந்தேகம் ஒண்ணு கேட்கலாமா உங்கள்ட்ட?
வெறும் சந்தேகமா கேட்க, சந்தேகத்திலே வந்தீங்களோ?
ஏன்னா அப்படி அல்ல, இருக்கக்கூடிய சந்தேகங்களை கேட்டு தேவ சபையிலே 12 வருடத்துக்கு ஒரு முறை கூடுவார்கள் அல்வா, அங்கே போய் சொல்லணும். இப்ப இதுல இன்னொரு சந்தேகம் ஒண்ணு.
என்ன இது?
நான் வருகின்ற மார்க்கத்துல ஆளுகுலம் சோ என்ற குரல்,
எது
சோ அப்படிங்கிற ஒரு குரல்
அதுவா? அது இங்கேதான்.
இங்க தானே. அது யாரு, என்ன விவரம்?
இங்க நாங்க தான் நாங்க இருக்கிற இடமே சத்தமா தாங்க இருக்கோம்.
யோ, நீங்க தானே உன் குரல் அட சத்தமா இருக்கிறதுலாம் சரியா, பெண் குரல் மாதிரி கேட்டுச்சே.
அது பொம்பளை இல்லாம நாங்க எப்படி இருப்போம்? மயிரில் நாங்க தூங்கிடுவோமா இல்லையா?
ஆக பொம்பளை இருந்தா தான் நீங்க இருப்பீங்க.
ஆமா.
ஆளுகுலம் சோ என்ற குரல் கொடுத்த பெண்மகள் யாரு?
பொம்பளை பொம்பளை யாரா?
யாருன்னு கேக்குறேன். அட பெண் குரல் கேட்டுச்சே யாரு?
இல்ல, என்னை பார்த்தா அவங்களுக்கு எப்படி தெரியும் சாமி?
அட நாராயணா, யோ இல்லையா, உன்னை நான் மாமான்னு சொல்ல வரல,
இல்ல காவக்கார மாதிரி தெரியுதா? இல்ல மாமாக்கார மாதிரி தெரியுதா? இல்ல எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏங்க இங்க வந்துட்டு பொம்பளை இருக்கான்னு எடுக்கிறதுக்கு நடுக்கூர் சாமத்துல பொம்பளை எடுக்க தெரியல. இதெல்லாம் பெரிய மனுஷன் பண்ற வேலையா?
நான் பொம்பளை கேட்கலையா. அந்த குரலுக்கு சொந்தக்காரி யாரு?
குரலுக்கு
சொந்தக்காரி யாரு?
இல்ல, இது சரியா வராது.
வேற எது சரியா வரும்?
இல்ல, இவர் சரியா வரமாட்டாரு.
சரி வர மாட்டார் அவரு.
என்னன்னு தெரியல. குரலுக்கு சொந்தக்காரு எங்க ஒரு பிள்ளைதான்.
உங்களோட பிள்ளை தான்.
ம், இருக்கு இருக்கு.
பேர் இருக்கா இல்லையா? என்ன பேரு?
எதுக்கு சொல்லணும் உங்களுக்கு?
அடை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? உங்க இடத்துக்கு நான் வந்திருக்கேன், உள்ள நீங்க மட்டும் தான் இருக்கீங்களா? உங்க அப்பா யாரு, அம்மா யாரு, உள்ள பெண் மக்கள்லாம் யாரு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதா இல்லையா?
அதெல்லாம் இருக்கா இருக்கா இருக்காங்க.
இருக்காங்கல்ல. ரெண்டு குரல் கேட்டுச்சு, ஒன்னு யாரு இன்னொன்னு யாரு?
ஆமாம், ரெண்டும் பொம்பளை தான்.
ரெண்டு பொம்பளை தானே, அதுக்கு பேர் இருக்கா இல்லையா?
பேர் இருக்கு.
ஒன்னு உனக்கு என்ன உறவு முறை, இன்னொன்னு என்ன உறவு முறை?
இல்ல, ரெண்டு பேருக்கும் பேர் வச்சிருக்காங்க.
பேர் வச்சிருக்காங்கல்ல, என்ன பேர் வச்சாங்க?
ஆமா, வச்ச பேரு தான்.
வச்ச பேர் தான் என்ன?
அதான் எல்லாரும் கூப்பிடுறாங்களா? அந்த வச்ச பேரை தான் கூப்பிடுவாங்க.
அப்படி என்ன எப்படி கூப்பிடுவாங்க? யோ, அதை எப்படி கூப்பிடுவாங்க கேக்குறேன்ல.
வாயில தான் கூப்பிடுவாங்க, தமிழ்ல தான் கூப்பிடுவாங்க.
வாயில தான் எதை சொல்லி கூப்பிடுறாங்க? தமிழ்ல தான் எப்படி உச்சரிக்கிறாங்க?
ஐயா டேய் தம்பி
ஏய்
தம்பியை கூப்பிடுங்க.
டென்ஷன் ஆயிருவேன்டா. மயிரை புடிங்க.
என்ன
இத வேற மயிரா போயிருச்சு.
கூப்பிடுறாங்க, புடுங்குறாங்க.
அந்த கூப்பிடுறேன், அவளை விளைச்சல முடியாத மயிறு.
யோ என்னய்யா என்னய்யா
அப்புறம் தோல்வி என்ன கூப்பிடுறேன், எதுக்கு கூப்பிடுறேன்னு கேட்டுட்டு இருக்க, கடுப்பாயிருவேன்.
போச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்தாங்களே.
என்னையா உன் பிரச்சனை?
இதெல்லாம் கொள்ள கூட்டத்துல வந்து மாட்டின கதை ஆகி போச்சு இன்னைக்கு.
என்னையா?
என்னய்யா
கேட்டாரா உள்ள சத்தம் கேட்குதேன்னு கேட்டார்.
ஆ ஆ
கேட்டாரு சொல்லிட்டு பிள்ளைய இருக்கு. வச்ச பேரு மயிறு மட்டை, அது என்ன பேரு?
கோவப்படாதண்ணே அண்ணே. சத்தம் கடிச்சா அது தப்பு எங்க பேரில் தான்.
சத்தம் கேட்டுச்சே, எப்படி
அந்த அந்த எடுவட்ட முண்டை சொன்னேன் அவட்ட.
சத்தம் கேட்காம செய்ய முடியுமா?
என்ன அப்படி சொன்ன?
சுருக்கிக்க சுருக்கிக்க கேட்கல.
இல்லை இல்லை இல்லை, அது அது பின்னாடி பணமட்டை கிடக்குது, அதை நின்றுக்கிட்டு அடிக்காதே, சட சடன்னு சத்தம் கேட்கும்னு சொன்னேன்.
ஏற்கனவே சுருங்கி தான் இருக்கு.
யோ நின்றுகிட்டு அடிச்சானா என்ன? எதை வச்சு கம்ப கொண்டு அடிச்சாங்களா?
மூத்துறான் சட சட.
அடைச்சை அந்த சத்தம் இல்லையா?
ஏன்? ஆ
ஆலோலம் சோ.
அது அப்படித்தான் கேட்க. அந்த பள்ளத்தில் விழுந்து போகும்போது சோன்னு.
அட நாராயணா நாராயணா, சத்தம் யா குரலோசை ஆலோலம் சோ.
ஆ சரி. ஓ அந்த சோவா அண்ணே,
ஆமா
இவன் ஒருத்தன் டேய், அவர் தொண்டையில இருந்து வர்ற சத்தத்தை கேட்கிறாரா?
நான் கூட இந்த
அது சொல்,
நல்ல வேலை.
நம்ம தங்கச்சி சத்தத்தை சொல்றாப்புல.
அதை கேட்கிறான். அதை ஒழுங்கா கேட்க வேண்டியானே,
சரி சரி சரி.
சரி தங்கச்சி.
கோவப்படுத்துறாரு.
டே அவன் நம்மாள்ரா,
யோ என்ன நம்ம எல்லாம் உங்க கூட என்னையும் கேக்குறீங்க?
அவன் நம்ம சாமியார், அவனை போய் திட்டக்கூடாதா?
யோ மரியாதை கொடுத்து பேசு முதல்ல.
நம்ம பையனா, நம்ம பையனா,
பெரிய மனுஷனை போய் நீ அவன் பேசாண்டா.
நம்ம பையன் இப்படி சொன்னீங்கன்னா அப்புறம் என்ன?
ஏய்
நம்ம பையனா,
ஆமா, ஏ
போய் அந்த பக்கம் முதல்ல.
நம்ம பையன்ட்ட.
தேவலோகத்தில் வந்திருக்கேன், அவனை போய் இங்கே நம்ம பூலோகத்தில் அவன் தேவலோகத்தில் வந்திருக்கானே அவனை போய்.
அங்கிட்டு போப்பா. என்னய்யா அது முண்டனு தண்டமா வந்து உங்களையும் ஏன் கூட சேர்க்கறீங்க?
சரி, அப்புறம் என்ன ஒத்துழைக்க மாட்டேன்றான்?
டேய் அவன் என்ன சின்ன பயலா, பெரிய மனுஷன்டா சாமி.
ஆமா என்ன அப்படி?
என்ன ரெண்டு பேருக்குமே புத்தி இல்லாம தெரியுறியே?
கோபப்படாதீங்க, அவன் சின்ன பயலாகன்னு பேசிவிட்டான்.
சரி சரி.
டேய் அவன் அப்படி ஆள் இல்லைடா.
டேய் ஏன்டா அந்த யாருடா அவங்கிறீங்க?
டேய், நாங்க அண்ணன் தம்பிடா, நாங்க வாடா போடான்னு பேசிக்கிறோம்.
அண்ணன் தம்பிடா நீங்க வச்சுக்கோங்க. நான் யாரு, என்னுடைய தன்மை என்ன, என்னைய போய் மரியாதை இல்லாம.
உங்களை சொல்ல,
ஏ சரிடா, என்னடா அப்ப சொல்றாப்பா?
டேய் ஏன்டா ரெண்டு பேரும் கிறுக்கு போயில தெரியுறீ?
உங்களை சொல்ல சாமி, நீங்க தெய்வத்தை தெய்வத்தை வந்திருக்கீங்க சாமி, உங்களை போய் நாங்கள் பேச முடியா?
தெய்வ பிறப்பு தானே, பேசலாமா?
ஏண்டா நீ என்ன பேசுற, அவனை ஏன்டா பேசுற நீ?
டேய் அப்புறம் ஏன்டா அவனேங்கிற?
இல்லை அவன் மூத்தவன்.
அவன் 7 வயலுவா.
எத்தனை பேர் தான் கிடக்குறீங்க நீங்க? ஆடி ஆத்தாடி, நல்ல வேலையா போச்சு.
நீங்க கோவப்படக்கூடாது.
இங்க வா, உங்க தங்கச்சின்னு சொன்னீங்கல்ல, தங்கை பேர் என்ன?
வந்துட்டிய. தங்கச்சிக்கு ஏது அது?
யோ, தங்கச்சின்னு சொன்னீல, தங்கைன்னு சொன்னீலையா?
தங்கச்சின்னு
அட தங்கை இருக்காங்கன்னு சொன்னீங்களா இல்லையா? இந்த சப்தம் கொடுத்தது.
அப்ப தங்கச்சின்னு சொன்னீங்களா அங்கிறீங்க, அதுக்கு எப்படி அது இருக்கேன்?
அட நாராயணா, வாயில வைக்கணும் நல்ல வார்த்தைய.
நீங்க விருப்பப்பட்டா அவங்க ரெண்டு பேரும் தயாரா இருக்காங்க.
அட நாராயண, வாயில வைக்கணும்னு சொல்றேன்.
டேய் நீயா நானா முதல்ல?
சீட்டு குளிக்க போடுவான். சாப்பாடு திரி பிங்கி பாங்கி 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 பேரு டாங்கி பங்கு பக்கம் டாங்கி உடனே திறந்துருக்கு.
அட நாரா, டேய், ஆகா, மொத்தத்துல கிறுக்கு குடும்பத்துல வந்து மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறேன் இன்னைக்கு.
வாங்க சாமி.
ஆகா, கிறுக்கு பிடிச்சி போச்சா உங்க ரெண்டு பேருக்கு?
ஏன்
இல்லையா, தங்கை பேரு வள்ளி, கூட பிறந்ததா?
பள்ளி? இல்லை இல்லை,
இல்ல இல்ல, தங்கச்சின்ற அப்புறம் கூட பிறந்ததானே. டேய், இதுதான்டா கோவம் வருது.
இல்லைங்க. ஓ,
தங்கச்சின்னு சொல்றமா இல்லையா, அப்புறம் கூட பிறந்துச்சா?
நான் இங்கே இவனோட பேச விரும்பல. நான் டீயை பைக்கிறா.
என்னையா நடக்குதுங்க? கூட பிரபாத தங்கையா இல்ல கூட உங்க கூட பிறந்த தங்கையா? ஏன்னா ஊடுதல் காமத்திற்கின்பம், அதற்கின்பம் கூடி முயங்க.
ஐயா கூட பிறக்காதுங்க, வளர்ப்பு பிள்ளைங்க.
எப்படி எடுத்தீங்க? எங்க எடுத்தீங்க?
வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட பள்ளத்துல கண்டெடுத்த மயிரை புடுங்க போனான்.
அங்கே ஏன் போனீங்க? அவ யாரு? யாரு விட்ட? யாரு விட்ட?
அப்புறம் அதை விட
அட அங்க ஏயா போனீங்க?
வள்ளிக்கிழங்கு எடுக்கத்தான் போன முடியும். அப்புறம் எங்க ஏன் போனீங்கன்னா
சரியா, வள்ளிக்கிழக்கு எடுக்க போனது சரி, யார் யார் போனீங்க?
இன்னொரு விஷயம் சொல்றேன், என் நாட்டு மக்கள்லாம் அமைதியாக உட்காந்துருக்காங்க.
இல்லைன்னா என்ன பண்ணுவேன்?
அவங்களும் கடுப்பாயிட்டாங்கன்னா அவங்களும் கம்பை பிடிச்சிக்கிட்டு வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க.
பேச நல்லா தாராளமா 1000 பேர் வந்தாலும் பதில் கொடுக்கு.
அப்புறம் வள்ளிக்கிழங்கு எடுக்க போறேன்றே, அப்புறம் எதுக்கு போனேன்னா
1000 பேர் வந்தாலும் இல்லையா உங்க தங்கைன்னு சொல்றீங்க. அப்ப நீங்க அங்க வேட்டைக்காக போனீங்களா இல்ல வள்ளிக்கிழங்கு எடுப்பதற்காக போனீங்களா?
கிழங்கு எடுக்கிறது எங்க வேலை.
உங்க வேலையே கிழங்கு எடுக்கிறதே.
ஒரு கிழங்கு விடுறது இல்லை, கிழங்கு எடுத்து அவிச்சு தின்றுவோம்.
எல்லா கிழங்கையும் எடுத்து என்ன பண்ணுவீங்க? நல்ல வேலையா போச்சு, ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் போல இருக்கே. சரியா, இந்த குழந்தை உங்க கூட பிறக்கவில்லை வள்ளி, அதாவது இந்த குழந்தை எப்படி உங்களுக்கு தங்கையா வந்தா?
அது நானும் எங்க அப்பனும் வேட்டைக்கு போனோம்.
சரி போனேன்.
வேட்டைக்கு போன இடத்துல பாருங்க, வள்ளிக்கிழங்கு எடுக்கிற இடத்துல எடுத்துக்கிட்டே இருந்தோம்.
சரி,
ஒரு குழிக்குள்ள கோக்கோன்னு சத்தம் கடிச்சு.
சப்தமா?
ஆமா, என்னடா கோக்கோன்னு சத்தம் கேட்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா,
ஏய்
அறிவு இருக்கா? வந்தவனை நிக்க வச்சு
டேய், ஏன்டா அறிவு கட்டவனே?
சேர் உட்கார சொல்லுவேன்.
ஏதோ சாப்பிடுற, ஏதோ சாப்பிடுறியானே, ஏதோ சாப்பிடுறியா, ஏ சாப்பிடுறியானா?
எப்பா ஏய் யோ வேணாமியா, எப்பா நீங்க சாப்பிடுற அட வேணாமியா.
ஏ எங்க நாட்டுக்கு வந்து அதெல்லாம் சாப்பிட்டு தொலைங்க.
அப்படி என்ன?
என்னடா எதுவுமே பண்ணு என்னை போட்டு உயிரை இல்லடா. வந்தா உட்கார மாட்டேன்றா, சாப்பிட
அவன் வேண்டாம்,
டேய்
மாட்டேன்றான்.
அவன் வேண்டாம்,
இந்த என் பங்காளி கேட்கிறாரு, சாப்பிடுறியா சாப்பிடுறியா சாப்பிடுறியான்றாரு.
அவன் வேண்டான்னு தான்டா சொல்லுவேன்.
சாப்பிடுறியா சாப்பிடுறியா?
என்னையா கை இப்படி போகுது?
அவனை உட்கார விடா, அவனை உட்கார விடா.
யோ கை என்னையா இப்படி போகுது? என்னையா போறான்?
அது இருக்கட்டும், உட்காருங்க.
என்னம்மா சாப்பிடுறியா சாப்பிடுறியான்னு இப்படி.
ஐயோ தயவு செய்து உட்காருங்க.
யோ நான் யாயா உட்காரணும்?
நீ உட்கார்றா.
எனக்கு உட்கார தன்மை இல்லப்பா.
விட விட.
டேய் உட்காரு, உட்கார்ந்து
டேய் நீ உட்கார்றா.
என்ன உட்கார சொல்றியா?
உட்கார்ந்து தொலை.
உன்னை யாரா உட்கார சொன்ன? அறிவிட்டவள.
அப்புறம் அவனும் உட்கார மாட்டேன்ற, என்னையும் உட்கார விட மாட்டேன்ற.
ஏன்டா?
டேய் நீ நான் உட்கார்ந்து தொலைடா.
சரி அப்படில
ஐயா வேணாம் ஐயா, நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
என்ன அடிய?
இப்ப வேற ஒண்ணும் இல்ல.
வேற ஒண்ணுமில்ல, வேணாம்.
அடே அப்பா இங்க வாங்கய்யா. என்னையா லேசா வாயை திறந்தா உடனே ஓடி போயிடுறீங்க.
என்ன?
கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. அதாவது உங்க கூட பிறக்கல பிறவாத தங்கைன்னு சொல்லிட்டாரு அவரு.
ஆமா ஆமா,
எப்படி வந்தால் அந்த பெண்மகள் தங்கைன்னு?
வந்துருச்சு கூட்டியாந்துட்டா தங்கச்சின்னா.
அட வந்த
அந்த மேட்ரு அவன் சொல்ல
சொல்லலையே, சொல்லியிருந்தா தான் நான் விட்டுருப்பனே.
மடப்பல சொல்லலையாடா.
அட யார பாக்குற மட பையனை நல்லா சேர்ந்தே ரெண்டு பேரும்.
காட்டுக்கு போயல கண்டெடுத்த குழந்தை.
என்ன பண்ணிய? ஓ காட்டு தான் தோண்டி எடுக்கலையா?
டேய் லூசு போல, டேய் அவன்கிட்ட போய் எதுக்குடா இந்த தாக்கெல்லாம் சொல்லிட்டு
டேய் இல்ல ரெண்டு பேரும் என்ன தண்ணியை போட்டு வந்தீங்களா?
ஆஹா, தனியா போட்டு வந்தான்.
ஆகா நீங்க செய்வீங்க அந்த வேலையை.
நீங்க சொல்லுங்க சாமி, நீங்க தெய்வம்.
நான் என்ன கேட்கிறேன்னா, அட இரியா, நான் என்ன கேட்கிறேங்கிறது கேட்கறேங்க மட்டும் பதில்.
தலை வடிக்குதுடா.
அடடா என்ன கேட்கிறேன்னா, அதாவது வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட பள்ளத்துல
என்ன
பிள்ளைய கண்டெடுத்தமியா கூட்டியாந்துட்டமியா,
அதுதானடா முதல்ல சொன்னேன்.
அவன் தான் சொன்னானே, நீ தான் சொல்லி தொலைவே.
அப்புறம் என்ன, அப்புறம் என்ன அவருக்கு?
சரியா? அந்த குழந்தைய உங்க அப்பா கிட்ட எப்படி எடுத்து காமிச்சு இது பொம்பளை பிள்ளைன்னு முடிவு பண்ணி சொன்னேன்? மேட்ருக்கு வரணுமா இல்லையா?
போனோம்
போனது என்ன வெளியே இருக்க போறியா?
புளிக்குள்ள புள்ள கிடக்கு.
சரி
அப்படியே போறான், எடுத்து பா பொம்பளை பிள்ளை கிடக்குப்பா.
டேய் டேய், கதையை சொல்லணும், ஒழுங்கா சொல்லணும். நான் இங்க வேட்டைக்கு போயிட்டு அப்படியே கிழங்கு எடுத்துட்டு இருந்தோமா, போய் கோன்னு சத்தமா போய் எப்படி பாக்குறோம், இப்படி பாக்குறோம் நாங்க.
சரி, நல்லா பாத்தியா? சரி,
அவன் எங்கன்னு பார்த்தா
பிள்ளை இப்படி கிடந்துச்சு.
ஆஹா,
இப்ப நாங்க இப்படி பார்த்தோம், பிள்ளை இப்படி கிடந்துச்சு.
நீ எதை பார்த்த? நீ எதை பார்த்த?
ரெண்டு பேரும் ஒரே தான்.
எதை பாத்தீங்க அப்படி? இல்ல எதை பாத்தீங்கன்னு கேக்குறியா?
பிள்ளைதான்
புள்ளையத்தான் பாத்தியப்பா.
டேய்
பொம்பளை பிள்ளைன்னு உங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்கல, எதை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு முடிவு பண்ணி சொன்னேன்?
சரி வர மாட்டேன்.
அதை பார்த்தேன்.
அதுக்கு பேர் என்ன?
உன் பேர் தான்
ஓ, உன் பேர் வச்சிருக்கலாம் இங்கே.
போயா புரியாம கடுப்பு.
என்ன பேரு?
டேய் கேட்குற பேச்சு
டேய் ரெண்டு தடுமாடு பேருடா. கேக்குறதுக்கு பதில் சொல்றீங்களா இல்ல அப்படி?
சாமி கேளு சாமி, அவன் பெரியவன் கொஞ்சம் முட்டா பையன்.
சரி, நீங்க அறிவாளி தானே, பதில் சொல்லுங்க.
நான் அறிவாய் அப்படியே இப்படி கிடந்து
அழுதுகிட்டே கிடக்கு.
அப்படி எட்டி பார்த்தேன்ல, அதை பார்த்தேன்னு தெரிஞ்சுட்டேன்.
சரி, ஓ அதை பார்த்தோன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்க அப்பா கிட்ட பொம்பளை பிள்ளை. அதைத்தான் எதை?
உங்க முகம் மாதிரியே அந்த பிள்ளையும் லட்சணமா இருந்துச்சு.
சரி,
அப்பதான் என்னடான்னு பாக்குறான்.
என்ன அப்ப முகத்தை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு கண்டுபிடிச்சிட முடியுமா?
இல்லை சாமி, கிடந்துச்சு சாமி.
சரி,
ஆமா, என்னடா அப்படி கிடக்குதுன்னு ஓ புல்லு முதலமா கிடந்துச்சு.
சரி.
லவக்குன்னு கையை விட்டு தடவணும்.
ஆகா, யார் இதுல தடவுனது? நீனா நீயா?
ரெண்டு பேர் தான்
ரெண்டு பேருமா? ஆனா எந்த வேலை செஞ்சாலும் ரெண்டு பேரும் கூட்டுக்கலாம், நீ தான் போவியே.
இல்ல என்ன
முழு முழுன்னு இருந்துச்சு.
எது முழு முழுன்னு இருந்துச்சு?
பெரிய நொம்பள
யோ என்னையா கேட்டா கேக்குறதுக்கு பதில் சொல்லியா?
சொன்னாலும் கேட்டு தொலைய மாட்டேன்ற யாரா? டேய், இது என்னைய கொண்டாந்து ஏன்டா இப்படி மாட்டி விடுற?
சாமி. சங்கு இருக்குல்ல,
எந்த சங்கு?
சங்கு என்ற குரல் தடவுனா ஆண் குழந்தையா இருந்தா இந்த முடிச்சுக்கணும்.
ஓ குரல், குரல் வலை. இது என்ன?
ஏன் மூச்சை நிப்பாட்டிடாத.
கொண்டுடாத கொண்டு விடாத பாவம்.
பெண் குழந்தை
நம்மளை நம்பி வந்து
அப்படின்னு ஒரு புறாடு அடிக்கிற.
சாமி, வேற வழி இல்லை, அப்படி சொல்லிதான் சமாளிக்கிறேன்.
சரி இருக்கட்டும். அடுத்த காவல்ல தூக்கி காமிச்சிடறேன்.
சின்ன பிள்ளையா இருந்தா கூட கொண்டு வந்து காமிச்சிருவேன்.
சரியா? இப்ப தூக்கி காமிச்சா
ஓசியில
நானே அப்ப சின்ன பிள்ளையில பார்த்ததோடு சரி, இன்னும் பார்க்கல.
இது வரைக்குமா?
அப்ப நாங்க சின்ன பிள்ளையில பாக்குறப்ப அந்த பிள்ளைய கூப்பிட்டு தூக்கி நாங்க தோல்ல பட்டுட்டு நாங்க ஜூ ஜூ தாட்டுவோம்.
சரி.
அது எங்க தோல்ல பட்டு படுத்துக்கிட்டு அது உச்சாலாம் போயிடும்.
அதான்.
நாங்க தான் தொடச்சு விடுவோம். அதெல்லாம் இப்ப போய் பார்க்க முடியுமா?
கூட்டியாந்து வச்சா போச்சலவா?
ஆஹா. சரி, அடுத்த காவல்ல இருக்கக்கூடிய ஆளு
அது எங்க ஆளு.
உங்க ரெண்டு பேருக்கு ஒரே ஆளா?
ஆமா ஆமா.
யோ,
ஏய், நாங்கெல்லாம் பாத்துக்கிறோம், உனக்கு என்ன பிரச்சனை?
இல்லையா, இதெல்லாம் பாவச்செயல் இல்லையா?
என்ன பாவம்?
அவளே ஒத்துக்கிறா, உனக்கு என்ன பிரச்சனை?
தானே இவர் என்னமோ ரொம்ப டென்ஷன்
ஒத்துக்கிறதா?
அஞ்சு வருஷம் வச்சிருந்தா பாஞ்சாலி.
அது அந்த காலமியா, இந்த காலத்துல இது எப்படி ஒத்துக்கிறதுன்னு கேக்குறேன்.
அதெல்லாம் வச்சுக்கோ.
ரெண்டு பேர் தானே, மூணை கழிச்சிட்டோம்ல.
ஆகா, அப்ப இதுல
இப்ப கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு வர்றோம்.
சரி இருக்கட்டும். அடுத்த காவல்ல ஒரு ஆள் இருக்குன்னு சொன்னியா இல்லையா?
ஆமா.
எங்க அழைத்து வாருங்களை, நான் பார்க்க வேண்டும்.
என்ன செய்ய போறீங்க?
ஆசீர்வதிக்கணுமா இல்லையா?
அப்படி என்ன செய்வீங்க?
ஐயா, வாழ்க பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்த்தணுமா இல்லையா?
டேய், டேய். எனக்கு ரொம்ப நாள் ஆசை. கூட்டியாந்தான் விடுவேன், என்னதான் பண்றாங்க பாப்போம்டா.
ஒன்று சொல்றேன்.
என்ன ஒண்ணு சொல்ல வேணாம், ரெண்டு சொல்லு.
யானை மேல ஏறணும்னு ஆசைப்படலாம்.
சரி.
அது 10 ரூபா கொடுத்தா ஏற்றி இறக்கி விட்டுருவாங்க.
ஏத்தி இறக்கி விட்டுருவேன்.
யானையவே ஏறணும்னு ஆசைப்படக்கூடாது.
நாராயணா.
அது நமக்கு நெத்தியில முளைக்கும்.
அதுக்கு நாம நெத்தியில முளைச்சு
அப்படியே உங்க வளத்துக்கு முளைச்சாலும் கவுட்டுக்குள்ள போய்தான் வரீங்களே தவிர
எட்டாது.
இதுல இன்னொரு விஷயம் கேட்டுக்கிறேன்னு.
பெஞ்சு போடணும்.
யானையை கட்டி தான் இப்ப தீனி போட்டுக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
ஆமா.
எங்க யானையை கூட்டிட்டு வாங்களே, நான் பார்க்கலாம்.
பார்க்கலாமா?
பார்க்கணும்ல.
அது
சரி.
கை விடுற மாதிரி இல்ல.
அழைத்து வா.
உட்காருங்களா?
சரி. எதுவும் சாப்பிடலாம்.
இந்நேரத்துக்கு எங்கே யானையை போய் பார்க்கறது, தேடுறது?
சஞ்சய்.